திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
அருட்திருக்குருநாதருடைய பாத மலர்கமலங்களை வணங்கி எங்களுக்கெல்லாம் ஞானாசிரியராக இருந்து வழிநடத்தி கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பவானி ஐயா அவர்களுடைய மலரடிகளை மனம் மெய் மொழிகளால் பணிந்து அவருடைய ஞான அறிவின் பெயரில் இங்கு அடியார் பெருமக்கள் எல்லோரும் இணைந்து பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய சேலத்தினுடைய தாய் தந்தையாக வீற்றிருந்து எங்களை எல்லாம் பேணி ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கக்கூடிய அருள் தரும் சொர்ணாம்பிகா சமேத அருள்மிகு சுகவனேஸ்வர பெருமானுடைய மலரடிகளை தொழுது அவருடைய வழியில் நாங்கள் அடியார் பெருமக்களாகிய அர்த்தஜாம அடியார் திருக்கூட்டத்தினுடைய சார்பாக பயணம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வழியில் சேலத்தினுடைய பஞ்சாட்சர ஸ்தலத்தில் முதன்மையான ஸ்தலமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் கோயில், நமது இங்கு அமைந்திருக்கக்கூடிய திருமணி முத்தாற்றங் கரையோரமாக இருக்கக்கூடிய ஐந்து மிக புனிதமான புண்ணிய ஸ்தலமாக போற்றக்கூடிய பஞ்சாட்சர ஸ்தலத்தில் இந்த திருமணி முத்தாறு வசம்பாடியிலே தொடங்கி நன்செய் இடையாறு காவிரியிலே சென்று கலப்பதாக ஐதீகம். இந்த ஐந்து ஆலயங்களில் முதல் ஆலயமாக இருக்கக்கூடிய சுகவனேஸ்வரர் கோவில் சேலத்தினுடைய பெரிய கோவிலாக விளங்கி கொண்டு காலகாலமாக பெரியவர்கள் பல விழாக்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வைகாசி பெருவிழா என்கின்ற தேர் திருவிழா பெரிய விழாவாக நடைபெற இருக்கின்றது. இந்த விழாவினுடைய நோக்கம் கோவிலில் வந்து அனைவரும் வழிபாடு செய்து கொண்டிருந்தாலுமே கூட அனைத்து மக்களையும் சென்று வழிபாடு செய்யக்கூடியாத மக்களை கூட சொர்ணாம்பிகா சமேத சுகவனேஸ்வரர் தேரில் எழுந்தருளி ஊர்கூடி இழுத்தால் தேர் நகரும் என்ற அந்த வாக்கிற்கு இணங்க அனைத்து பக்த கோடிகளையும் இறைவனை தொழ வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தேரேறி வந்து ஊரில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அருள்பாலித்து கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான தேர் திருவிழா. இந்த விழாவிலே ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த தேதியிலே நாளை காலை பத்து மணிக்கு ராஜகணபதி கோவிலிலிருந்து தேர் நகர இருக்கிறது. அந்த தேருடைய விழாவிற்கு அனைத்து அன்பர்களும் பக்த கோடிகளும் அடியார் பெருமக்களும் இணைந்து வந்து இருந்து எல்லாம் வல்ல சுகவனேஸ்வர பெருமானுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்று இந்த விழாவினை சிறப்படைய செய்ய வேண்டும். அது மட்டும் அல்லாது அர்த்தஜாம அடியார் பெருமக்களாகிய அந்த திருக்கூட்டத்தினுடைய சார்பாக இந்த வருடம் முதல் வருடமாக அனைவருடைய யோகோபித்த அடியார் பெருமக்களுடைய அடியார் அடியார் பெருமக்களுடைய ஒத்துழைப்போடு ஞானாசிரியருடைய அறிவுரையின் பெயரில் திருவமுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. வெளியூர் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இரவு தங்கி காலையிலே அனுஷ்டான பூஜை செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மதியம் மாகேஸ்வர பூஜை அடியார் பெருமக்களுக்கு செய்து அனைத்து பக்தர்களுக்கும் பொதுமக்களுக்கும் திருவமுது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த அற்புதமான பெருவிழாவிலே அனைத்து பக்தர்களும் கலந்து கொண்டு சிறப்பு செய்து சிறப்படைய வேண்டுமாய் மிகவும் மிகவும் வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். மண்ணில் பிறந்தார் பெரும் பயன் மதிசூடும் அன்னலார்தமை அமுது செய்வித்தல் என்ற அந்த பொன் வாக்கிற்கு, சேக்கிழார் பெருமானுடைய வாக்கிற்கு இணங்க அடியார் பெருமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த அற்புதமான விழாவினை சிறப்பு செய்ய வேண்டும். வாசவி மகால் என்கின்ற அற்புதமான மகாலை பெரியவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை மென்மேலும் சிறப்படைய பல பெரியவர்களும் ஆன்றோர்களும் நமக்கு ஒத்துழைப்பை நல்கி எங்களுக்கு ஊக்கமும் ஆக்கமும் செய்வதற்கு பெரிய உதவி புரிந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பெயரை தனித்தனியாக கூறவில்லை என்று சொன்னாலுமே கூட சொர்ணாம்பிகா சமேத சுகவனேஸ்வர பெருமானுடைய இருவருடைய நெஞ்சிலும் நீங்காத எழுத்துக்களாக உதவி செய்தவருடைய அனைவருடைய பெயரும் பதிந்திடும் பதிந்துவிடும். உதவி செய்த இந்த அன்னதான பெருவிழாவிற்கு அமுது வழங்குவதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களுடைய குடும்பமும் ஏழேழு தலைமுறையும் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இன்னும் செழித்து ஓங்கி அடுத்த வருடம் இதைவிட இன்னும் சிறப்பான முறையிலே செய்வதற்கு பெரியவர்களுடைய ஆக்கமும் ஊக்கமும் ஆலோசனைகளும் தேவை. அடியார் பெரு பெருமக்களாகிய அத்தனை பேருடைய ஒத்துழைப்பும் தேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு இந்த விழாவினுடைய சிறப்பை சிறப்படைய செய்ய அனைவரும் வேண்டி விரும்பி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள் தரும் சொர்ணாம்பிகா சமேத சுகவனப் பெருமானுடைய பொன்னார் மலரடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
இன்னும் ஒரு சிறப்பு என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே எல்லா ஆலயங்களிலும் தேர் இழுக்கிற தேர் நகரக்கூடிய தேர் விழா நடக்கிறது. ஆனால் முதல் நாள் சைவமாகிய சிவபெருமானுடைய தேரும் அடுத்த நாள் வைணவமாகிய கோட்டை அழகிரிநாத பெருமாள் தேரும் இரண்டும் வரிசையாக செல்வது நமது சேலத்திலே தனிச்சிறப்படைந்தது. ஏனென்று சொன்னால் சைவ மதமும் வைணவ மதமும் வேறு வேறு அல்ல என்ற வாக்கிற்கு இணங்க திருமணம் தள்ளி போகக்கூடிய மக்கள் கூட இந்த மாதிரி விழாவை காணும் பொழுது உடனடியாக அந்த சம்பந்திகளுடைய சம்பந்தம் ஏற்படும் என்பது மரபு. அதனுடைய காரணத்தினால் முதல் நாள் சிவ சிவ சிவபெருமானுடைய தேரும் இரண்டாவது நாள் பெருமாளுடைய தேரும் ந- செல்ல இருக்கின்ற அற்புத நிகழ்வை ஒவ்வொரு நிகழ்வையும் முதலிலிருந்து கடைசி வரை செய்து கொண்டிருக்கக்கூடிய அசோகா டிவி அவர்களுடைய அற்புதமான ஒளிபரப்பு நேரடியாக நடக்க இருக்கிறது. அதை கண்டுகளித்து அனைத்து பக்தர்களும் எல்லா விதமான வளங்களும் நலங்களும் பெற்று உய்ந்து எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய அருளை பரிபூரணமாக பெற வேண்டும் என்று அடியார்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம்.